அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற பதத்தை கண்டு ஏன் அஞ்சுறாங்க தெரியுமா? 1980ல நடந்த அந்த தேர்தல்னால தான். இன்னைக்கு எப்படி தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்களோ அதே போலதான் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரி காங்கிரஸும் திமுகவும் சரிபாதி தொகுதிகளை பிரிச்சுட்டு போட்டியிட்டாங்க. அதாவது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 114 சீட்லையும் திமுக வந்து 112 சீட்லையும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுச்சு. அப்ப ஜெயிச்சா யாருங்க சிஎம் அப்படின்ற கேள்விக்கு மூப்பனாரும் சரி இந்திரா காந்தியும் சரி என்ன சொன்னாங்கன்னா, யார் வெற்றி பெற்றாலும் முதலமைச்சர் வந்து கலைஞர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்தாங்க. ஆனா அப்படி சொல்லிய போதும் கூட பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிக சீட் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் சிஎம் ஆவாங்க அப்படின்ற ஒரு பதற்றம், ஒரு பீதி கிரவுண்டில் ஏற்பட்டதுனால இந்த கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு சரிவு செஞ்சாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, காங்கிரஸ் 114 தொகுதியில போட்டியிட்டு வெறும் 31 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. ஆனா திமுக 112 தொகுதியில போட்டியிட்டு வெறும் 37 தொகுதி தான் ஜெயிச்சாங்க. எம்ஜிஆர் அலை அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தலான 1977 தேர்தலில் கூட திமுக தனித்து போட்டியிட்டு 49 தொகுதியில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் கூட்டணி அமைச்சுமே 37 தொகுதி தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற பதம் தான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ண தேர்தல் அத்தனையுமே அந்த கூட்டணி என்பது தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. இப்படியான நிலைமை நமக்கு வந்துருமோ அப்படின்ற அச்சம் அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்குங்க.